பார்வதி பதட்டத்தோட முத்துக்கு கால் பண்றாங்க. முத்து கால் அட்டன் பண்ணி, அத்த சொல்லுங்க அத்த, நல்லா இருக்கீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. முத்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு முத்து அப்படின்னு பார்வதி சொன்ன உடனேயே, என்னத்த என்ன பயம், என்னன்னு தெளிவா சொல்லுங்க அத்த, அங்க ஏதாவது பிரச்சனையா அத்த அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆமா முத்து, பிரச்சனை தான், ஆனா பிரச்சனை எனக்கு கிடையாது, அண்ணாமலை அண்ணனுக்கு தான் அப்படின்னு பார்வதி சொன்ன உடனே முத்து அதிர்ந்து போயிடுறாரு. என்ன அத்தை சொல்றீங்க, அப்பாக்கு பிரச்சனையா, அப்பாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு முத்து பதட்டத்தோட கேக்குறாரு. உடனே பார்வதி, முத்து பதட்டப்படாதப்பா, இப்ப பிரச்சனை இல்ல, ஆனா இப்படியே போனா அண்ணனுக்கு பெரிய பிரச்சனை தான் வரும், நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா முத்து அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. உடனே முத்து, அத்தை என்னத்த சொல்றீங்க, இப்ப அப்பா எங்க இருக்காரு? உடனே பார்வதி சொல்றாங்க, முத்து இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, அண்ணாமலை அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இப்ப இல்ல அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இங்க பார்வதி வீட்டுல பார்த்தா சிந்தாமணி அடியாளுங்களோட வந்திருக்காங்க. விஜயா, சிவன், பார்வதி எல்லாருமே இருக்காங்க. விஜயா கையில கட்டுக்கட்டா பணம் இருக்கு. ஒவ்வொரு கட்டா எடுத்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிந்தாமணி விஜயா கிட்ட ரொம்ப அனுசரணையா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சிந்தாமணியோட அடியாளு விஜயாவை பார்த்து சொல்றான், ஏங்க எங்க அக்கா கை ரொம்ப சுத்தம்ங்க, அதெல்லாம் நீங்க கட்டுல இருக்க பணத்தை எண்ணிலாம் பார்க்க வேண்டாம், எடுத்து உள்ள வைங்க, எண்ணிக்க சரியா இருக்கும் அப்படிங்கிறான். உடனே சிந்தாமணி, மாஸ்டர் அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, என்ன இருந்தாலும் பணம் மாஸ்டர், எண்ணி தான் வாங்கணும், நீங்க எண்ணி பார்த்தா எடுத்து வைங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. உடனே விஜயா, ஐயோ சிந்தாமணி, நான் சந்தேகப்பட்டெல்லாம் என்னல, முப்பது லட்சம் சிந்தாமணி, முப்பது லட்சம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஆள்கிட்ட சேர்த்தா தான் எனக்கு நிம்மதியே வரும். ஒரு வழியா விஜயாவும் முப்பது லட்சத்தை எண்ணி முடிச்சிடுறாங்க. உடனே சிந்தாமணி சொல்றாங்க, மாஸ்டர் பணத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க மாஸ்டர், எனக்கு நீங்க குரு மாதிரி, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தானே மாஸ்டர் கஷ்டம், உங்களுக்கு உதவி பண்ணாட்டி எப்படி மாஸ்டர்? உங்க பையன் மனோஜ் தெரியாம அந்த ஆள்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டாரு, அது மனோஜ் தப்பு இல்ல மாஸ்டர், அது எல்லாமே அந்த ரோஹிணியோட வேலையாத்தான் இருக்கும். அந்த பைனான்சியரு ரோஹிணிக்கு தெரிஞ்ச ஆளாத்தான் இருக்கணும், அவளோட ஏற்பாடாதான் இருக்கணும் மாஸ்டர். நானும் அந்த ஆளை பத்தி விசாரிச்சேன், அந்த ஆளும் ஊருக்குள்ள பெரிய ஆள் தான், பெரிய கம்பெனிலாம் வச்சு நடத்துறாரு மாஸ்டர். நான் எங்க ஆளுங்களை வச்சு பிரச்சனைய பேசி சுமூகமா முடிக்க முடியும், ஆனா பிரச்சனை பணத்தை பத்தியது, நீங்களும் கையெழுத்த போட்டு கொடுத்துட்டீங்க மாஸ்டர், அதனாலதான் மாஸ்டர் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல இந்த விஷயத்துல. அப்படி மட்டும் இல்லைன்னா இந்த விஷயத்த தூசி மாதிரி தட்டி தூர போட்டிருப்பேன் மாஸ்டர். இந்த பிரச்சனையில என்னால ஒண்ணும் செய்ய முடியாததுனாலதான் மாஸ்டர் இந்த பணத்தை கொடுத்து எப்படியாவது இந்த பிரச்சனையை தீர்த்தரணும்னு நினைச்சேன். சரிங்க மாஸ்டர், நீங்க தைரியமா இருங்க, நான் எப்பவும் உங்க பக்கம் தான் இருப்பேன். அதுவும் போக இந்த முப்பது லட்சத்தை நீங்க திருப்பி கொடுக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல மாஸ்டர். உங்களுக்கு எப்ப கொடுக்கணும்னு தோணுதோ அப்ப கொடுத்தா போதும். உடனே விஜயா கண்ணு கலங்கி பார்வதி பார்த்து சொல்றாங்க, பாத்தியா பார்வதி சிந்தாமணிய, நீ எனக்கு நாற்பது வருஷ ஃப்ரெண்டு, ஆனா ஒரு சின்ன பிரச்சனையில என்ன வீட்டை விட்டு வெளில போ சொன்ன. ஆனா இந்த சிந்தாமணிய எனக்கு இப்பதான் தெரியும். ஆனா எனக்காக அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பார்வதி அப்படின்னு விஜயா சிந்தாமணிய பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டு பேசுறாங்க. உடனே சிந்தாமணி, ஐயோ ரொம்ப புகழாதீங்க மாஸ்டர், நான் கிளம்புறேன், வேற ஏதாவது உதவி வேணும்னாலும் தயங்காம கேளுங்க அப்படின்ட்டு சிந்தாமணி எந்திரிச்சு கிளம்ப பாக்குறாங்க. கிளம்புற மாதிரி ஒரு சீனை போட்டு அங்க நிக்கிற அவங்களோட அடியாளுங்கள்ட்ட சிந்தாமணி கண்ணை காமிக்கிறாங்க. உடனே அவங்க, என்னக்கா நீ எப்பவுமே தொழில சுத்தமா செய்வ, இப்ப நீ செய்யறது ஒண்ணும் எனக்கு சரியா படலையேக்கா அப்படின்னு ஒரு பிட்ட போடுறாங்க. என்ன சிந்தாமணி இவங்க என்ன சொல்றாங்க, என்ன முறைப்படி? உடனே சிந்தாமணி, ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாஸ்டர், அவங்க கிடக்குறாங்க, நீங்க எனக்கு குரு மாதிரி. டேய் சும்மா இருக்க மாட்டீங்க, மாஸ்டர் எனக்கு குரு மாதிரி, அவங்க கிட்ட எல்லாம் போய் முறைப்படிலாம் சும்மா இருங்கடா அப்படின்னு சிந்தாமணி ஒரு சீனை போடுறாங்க. உடனே விஜயா சிந்தாமணி பேச்ச கேட்டு நம்பி, சிந்தாமணி நீங்க எனக்கு நிறைய செஞ்சிட்டீங்க சிந்தாமணி, அவங்க என்ன சொல்றாங்க தம்பி நீயே சொல்லுப்பா என்ன முறை அப்படின்னு. உடனே அந்த அடியாளு, ஏங்க எங்க அக்கா எப்பவுமே தொழில்ல சுத்தம்ங்க, யாருக்கு பணம் கொடுத்தாலும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க, ஏன்னா பண விவகாரம் இல்ல, யாரும் எங்க அக்காவை ஏமாத்திர கூடாதுல்ல, இதுக்கு முன்னாடி அக்காவை நிறைய பேர் ஏமாத்தி பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, அக்காவும் ஏமாந்துட்டாங்க, அக்கா ரொம்ப சாதுவான ஆளு, நிறைய பணத்தை விட்டுட்டாங்க. உடனே விஜயா, ஐயோ சிந்தாமணி நீங்க அவ்வளவு ஏமாளியெல்லாம் இருக்க கூடாது சிந்தாமணி, பண விவகாரத்துல நீங்க கரெக்டா இருக்கலாம், ஆனா வாங்குறவங்க எப்படின்னு தெரியாதுல்ல, நீங்க அந்த அக்ரிமெண்ட்டை கொடுங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே சிந்தாமணி அவங்க அடியாளுங்களை பார்த்து கண்ணை காட்டுறாங்க. உடனே அவங்களும் வேகமா அந்த பத்திரத்தை எடுத்து விஜயா கிட்ட நீட்டுறாங்க. விஜயாவும் அந்த பேப்பரை வாங்கிட்டு சிந்தாமணி பேச்ச நம்பி மயங்கி அந்த பேப்பர்ல வேக வேகமா கையெழுத்து போடுறாங்க. என்ன இருக்கு ஏது இருக்குன்னு கூட படிச்சு பார்க்கல. பார்வதி வாசல வாசல எட்டி பாக்குறாங்க. ஐயோ இன்னும் முத்து வரலையே, இந்த விஜயா என்ன முட்டாள்தனமா இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கா, சிந்தாமணிய பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையே, ஏமாத்திர போறாளே அப்படின்னு பார்வதி பதட்டத்தோட இருக்காங்க. விஜயா ஒரு நிமிஷம், விஜயா ஒரு நிமிஷம் உள்ள வரியா அப்படின்னு பார்வதி சொல்லும் போது விஜயா பார்வதியை திட்டுறாங்க. ஏ பார்வதி, நான் என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன வேலைக்கு கூப்பிடுற, இரு பத்திரத்துல கையெழுத்து போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பார்வதிய சட்டையே பண்ணாம விறுவிறுன்னு ஒவ்வொரு பேப்பர்லயா கையெழுத்து போடுறாங்க. சிந்தாமணியும் விஜயாவை பார்த்து கெட்ட புத்தியோட நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு பேப்பரா திருப்புறாங்க. எல்லா பேப்பர்லயும் கையெழுத்தும் போட்டுறாங்க விஜயா. சிந்தாமணி வேகமா விஜயா கிட்ட இருந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிறாங்க. சரிங்க மாஸ்டர் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி திரும்பும் போது பார்த்தா முத்து சிந்தாமணியோட முகத்துக்கு நேரா நிக்கிறாரு. சிந்தாமணி முத்துவை பார்த்த உடனே டாக்குமெண்ட்டை பேகுக்குள்ள வைக்கலான்னு முயற்சி பண்ணும்போது முத்து டாக்குமெண்ட்டை விருட்டுன்னு சிந்தாமணி கையில இருந்து புடுங்கி எடுக்கிறாரு. சிந்தாமணிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. பார்வதி பெருமூச்சு விடுறாங்க. விஜயா கோவத்தோட கத்துறாங்க, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க ரவுடி பையல, உன்னை யாரா இங்க வர சொன்னது? அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்படி மரியாதை இல்லாம அவங்க கையில இருந்து வெடுக்குன்னு புடுங்குற அப்படின்னு விஜயா வேகமா முத்துக்கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கலான்னு முயற்சி பண்ணும்போது முத்து டாக்குமெண்ட்டை பின்னாடியே வச்சுக்கிறாரு. மா, நீங்க எதுக்குமா இப்ப பதட்டப்படுறீங்க? நீங்க எந்த தப்பும் பண்ணலையே, தப்பு பண்றவங்களே பதட்டமே இல்லாம ரொம்ப சாதாரணமா இருக்காங்க அப்படின்னு சிந்தாமணிய பார்த்து, என்ன சிந்தாமணி இது என்ன பேப்பர்? உடனே சிந்தாமணி, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. என்ன சிந்தாமணி மாஸ்டரு குருன்னு எல்லாம் சொன்னீங்க, இப்ப எதுக்கு கொலை வெறியோட என்னைய முறைச்சு பாக்குறீங்க? அப்படி இதுல என்னதான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சிவன் கிட்ட கொடுத்து முத்து இந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு படிங்க அப்படின்னு சொல்றாரு. சிவன் படிச்சு பார்த்து சொன்ன விஷயத்த கேட்டு விஜயா அதிர்ந்து போயிடுறாங்க. முப்பது லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க, அதுக்கு வட்டி கண்ணா பின்னான்னு போட்டிருக்காங்க. குறிப்பிட்ட காலத்துல பணத்தை திரும்ப கொடுக்காட்டி விஜயா அவங்க சுய புத்தியோட மனப்பூர்வமா அவங்க இருக்கிற வீட்டை சிந்தாமணிக்கு எழுதி கொடுக்கறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்கு. உடனே விஜயா அதிர்ச்சியில, என்ன சிந்தாமணி, டேய் முத்து அதத்தான் படிச்சாங்களா, அதுவா எழுதி இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரையா பார்த்து ஒண்ணுமே புரியாம விஜயா கேக்குறாங்க. முத்து உடனே, ஆஹ் இதுதான் இந்த சிந்தாமணியோட வேலை, இந்த அம்மாவோட முக்கியமான வேலையே இதான். கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு பெரிய ப்ராப்பர்ட்டிய ஏமாத்தி எழுதி வாங்குறதுதான் சிந்தாமணியோட வேலை. இது தெரியாம இத போய் ஒரு ஃப்ரெண்டுன்னு புடிச்சிட்டு தெரியுங்க நீங்க அப்படின்னு முத்து கேட்ட உடனே சிந்தாமணி அவங்க அடியாளுங்களை பார்த்து கண்ணை காட்டுறாங்க. அடியாளுங்க முத்து கிட்ட இருந்து அவனை அடிச்சு போட்டுட்டு பேப்பரை புடுங்கலான்னு நினைக்கும் போது முத்து அடியாள்கள் எல்லாம் அடிச்சு போட்டுறாரு. சிவனும் தான் பங்குக்கு அவங்கள போட்டு அடிக்கிறாரு. அப்படியே போலீஸ்க்கும் கால் பண்ணி வர வச்சு சிந்தாமணியை அவங்க அடியாள்கள்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறாரு. இந்த விஷயம் அண்ணாமலைக்கு தெரிஞ்ச உடனேயே அண்ணாமலை விஜயாவை அந்த திட்டு திட்டுறாரு. விஜயா தலைய குனிஞ்சுக்கிட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கிறாங்க. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.